கொடிகாத்த தியாகி குமரனுக்கு வீர வணக்கம். கொடிகாத்த தியாகி குமரனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். கொடிகாத்த தியாகி குமரனுக்கு வீர வணக்கம். கொடிகாத்த தியாகி குமரனுக்கு வீர வணக்கம். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். மணிமண்டபம் வேண்டும். வேண்டும், வேண்டும். மணிமண்டபம் வேண்டும். வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
அரங்கம் வேண்டாம்.
அரங்கம் வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
அரங்கம் வேண்டாம்.
அரங்கம் வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
அரங்கம் வேண்டாம்.
அரங்கம் வேண்டாம்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
மணிமண்டபம் வேண்டும்.
மணிமண்டபம் வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
மணிமண்டபம் வேண்டும். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கொடிகாத்த தியாகி குமரனுக்கு வீர வணக்கம்.
கொடிகாத்த தியாகி குமரனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம். கொடிகாத்த தியாகி குமரனுக்கு வீர வணக்கம். வாழ்க வாழ்க செங்குந்தம். வெல்க வெல்க செங்குந்தம். செங்குந்தர் ஒற்றுமை. செங்குந்தர் ஒற்றுமை. செங்குந்தர் ஒற்றுமை.